புதிய விடியலை நோக்கி. அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். யோபு 29:3. இந்த ஆண்டின் இறுதி நாளில் இதுவரையிலும் தீங்கின்றி கடவுள் காத்து வந்ததினால் நன்றி செலுத்தும் நிலையில் ஒரு புதிய விடியலை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். யோபுவின் வாழ்வும் அவரது சோதனையின் போது புதிய விடியலுக்கான எதிர்பார்ப்பாக அமைந்திருந்தது. ஆனால் அவரை தீமை சூழ்ந்தபோது கடவுளின் தோழமையும் வாழ்வின் இருளில் அவரது வழிகாட்டுதலும் தீமையை மேற்கொள்ளும் நீதியை செய்யவும் உதவியாயிருந்தது. அதோடு யோபு குறிப்பிடுகையில் அவரது வாழ்வில் தீமை அவரை மேற்கொள்ளாதபடி கடவுள் பாதுகாத்து வாழ்வில் தவறி விழாதபடி வழிகாட்டி குறைவற்ற மகிழ்வையும் நிறைவான வாழ்நாளையும் இல்லத்தில் இறை அன்பையும் கொடுத்தார். யோபு 29:1-4 முடிய. மட்டுமல்லாது இருள் சூழ்ந்த அவரது வாழ்வில் கடவுளின் வெளிச்சம் இருளை கடக்கும் நம்பிக்கையினை கொடுத்தது. ஆகவே யோபு ஆண்டவர் அனுமதித்த அலகையின் சோதனையினை வென்று முன்னரை காட்டிலும் ஆசி நிறைந்தோராய் வாழ்ந்தார். 2024 ஆண்டு முழுமையும் கனிவுடன் நடத்தி வந்துள்ளார். ஆகவே இறையவருக்கு உளமாற நன்றி செலுத்துவோம். புதிய ஆண்டின் புதிய விடியலை எதிர்நோக்கி வாழ்வின் பயணத்தினை தொடர்வோம். எதிர்நோக்கும் புதிய ஆண்டு நலம் நிறைந்ததாய் அமையும். ஜெபம். தலைமுறையின் கடவுளே, இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் சந்தித்த துன்பத்தில் எங்களுக்கு துணையாயிருந்து வழி நடத்தியது போல புதிய ஆண்டிலும் எங்களுக்கு துணையாயிருந்து வழி நடத்திடும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.